ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக. ஜெய் குருதத், ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்ல இருந்து வல்சலா பணிக்க பிரசன்ன ஜோதிடர். இன்னைக்கு நம்ம கார்த்திகை மாத பலன்கள் கும்ப ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். இந்த கார்த்திகை மாதம் எப்ப பிறக்குது அப்படின்னா 16/11/2025 மதியம் 1:35க்கு ஹஸ்த நட்சத்திரத்துல இந்த மாதம் பிறக்குது. இது வந்து நான் சொல்றது வந்து திருக்கணிதப்படி சொல்றேங்க. இந்த கார்த்திகை மாசம் வந்து உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னா தொழில் ரீதியா ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கு. தொழில் ஸ்தானம் சொல்லக்கூடிய 10ஆம் இடத்துல உங்களுக்கு செவ்வாய் ஆட்சி பெற்று திக்பலம் பெறாரு. அதே மாதிரி சூரியன் திக்பலம், 1க்கு 2 கிரகங்கள் திக்பலம் ஆகுது. அதே மாதிரி சுக்கிரன் புதன் மொத்தம் 4 கிரகங்கள் 10ஆம் இடத்துல, அதுல 2 கிரகம் திக்பலமா இருக்கு. அப்போ தொழில் ரீதியா நிறைய வளர்ச்சி, உயர்வு, காசு பணம் சம்பாதிக்கிறது, இது எல்லாமே வரப்போகுதுங்க. பொதுவாவே வந்து தொழில இவ்வளவு நாளா எவ்வளவு பிரச்சனைகளா இருந்தாலும் சரிங்க, ஆனா இந்த தொழில நல்ல வளர்ச்சி அப்படிங்கிறது இந்த மாதம் உறுதியாக உண்டு. கும்பராசிக்கு ஏழரை சனி இருக்கு, அது போக ராகு கேது பிரச்சனைகள் இருக்கு. ஆனா அது எல்லாமே மீறி ஒரு கிரகம் திக்பலம் ஆகும் போது அது ஒரு பெரிய ராஜ யோகத்தை கொடுத்துரும். சோ அதனால நீங்க இந்த மாதம் வந்து எவ்வளவு வித பிரச்சனைகளா இருந்தாலும் சரி, அதுல போக்கஸ் பண்ணாம உங்களோட தொழிலு, பிசினஸ், உத்தியோகம் இதுல போக்கஸ் பண்ணீங்கன்னா காசு பணத்தை நிறைய நீங்க சேர்த்தரலாம். தொழில வளர்ச்சி ஆகிறது, அபாரமான வளர்ச்சி, வளர்ச்சியிலிருந்து அடுத்த கட்டம் அபாரமான வளர்ச்சின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி போகக்கூடிய அமைப்புகள் இருக்கு. ஏன்னா கிரகங்கள் நல்ல பலமான நிலையில இருக்கனால நல்ல வருமானம். அதே மாதிரி உற்பத்தி சார்ந்த தொழில்கள், ஏன்னா 4ஆம் இடத்த கிரகம் பாக்குறதுனால உற்பத்தி ரீதியா இருக்கக்கூடிய தொழில்லாம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கு. காசு பணம் சேர்க்கை இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும். புதுசா தொழில் ஆரம்பிக்கிறது நல்ல காலமாக இது இருக்குது. ஏன்னா கிரகங்கள் திக்பலமா இருக்கனால தொழில் இப்ப ஆரம்பிச்சா ரொம்ப நல்லா இருக்கும். உங்களுடைய சுய ஜாதகத்துல தொழில் ஸ்தானம் எப்படி இருக்கு, இப்ப என்ன தசாபுத்தி போகுது, இது எல்லாமே பார்த்துட்டு அதுக்கப்புறம் தொழில் ஆரம்பிச்சுக்கோங்க. ஆனா ஆரம்பிச்சா நல்லா போகுமான்னு கேட்டா நல்ல வளர்ச்சி தான். அதே மாதிரி இறக்குமதி ஏற்றுமதி சார்ந்த தொழில்களுக்கெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கு. நிறைய நன்மைகள் தான். தொழில் மூலியமா நிரந்தரமான வருமானங்கள், அதே மாதிரி நல்ல லாபங்கள் ஈட்டக்கூடிய அமைப்புகள். தொழிலை பொறுத்த வரைக்கும் எல்லாமே ரொம்ப சிறப்பா இருக்கு. புது பார்ட்னர் கிடைக்கிறது, அதே மாதிரி தொழிலுக்காக ஒரு கடன் போட்டீங்க, கடன் பேங்க்ல இருந்து கடன் வாங்குறது, இந்த மாதிரி அமைப்புகள் இருக்கு. தொழிலுக்காக ஏற்கனவே ஒரு கடன் வாங்கிருந்தீங்க அப்படின்னா அதை அடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள், இது எல்லாமே உங்களுக்கு இந்த மாதம் உறுதியாக இருக்கு. பொதுவாவே உத்தியோகத்துல இருக்கவங்களுக்கு 6ஆம் இடம் ரொம்ப சிறப்பா தான் இருக்கு. 6ஆம் அதிபதி அஷ்டமத்துல இருந்தாலுமே 10ஆம் இடம் நல்ல வலுப்பெற்று 4ஆம் இடத்தை பார்க்கும்போது ஒரு பதவி அப்படிங்கிறது தேடி வரும். அப்போ உத்தியோகத்துல இருக்கவங்களுக்கு எல்லாம் பதவி அந்த உத்தியோகத்துல இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கு. நீங்க நினைச்ச விரும்பின எல்லா விஷயங்களும் கிடைக்கும். ப்ரொமோஷன் கிடைக்கும், நல்ல இன்கிரிமெண்ட் கிடைக்கும். அதே நேரத்துல ஒர்க்கா இருந்தாலும் சரி, பிசினஸா இருந்தாலும் சரி, பணிச்சுமை அப்படிங்கிறது ஜாஸ்தியா தான் இருக்கும். ஒரு பிசினஸ் பாக்குறீங்க அப்படின்னா நிறைய அலைச்சல்கள் இருக்கும். உத்தியோகம் பாக்குறீங்கன்னா அப்போன்னு பார்த்து வேற யாராவது லீவ் போட்டு அந்த லீவ் போனவங்களுடைய ஒர்க்கையும் சேர்த்து நீங்க பாக்குற மாதிரி இருக்கும். ஸோ அதனால ஒர்க் பேர்டன் அப்படிங்கிறது பொதுவா கும்பராசிக்கு இந்த மாதம் அதிகமாக இருக்கும். ஆனா அதுக்கெல்லாம் அசரக்கூடாது. எப்பவும் போல ராகு உங்களுடைய மனசை கஷ்டப்படுத்துறதுக்கு, இல்லை கன்ஃபியூஸ் பண்றதுக்கு, நிதானத்தை இழக்க வைக்கிறதுக்கு முழு முயற்சியும் செய்வாரு. ஆனா நீங்க உஷாரா இருந்துக்கணும், அவ்வளவுதான். ஏன்னா அதுக்கு வழிபாடு இருக்கு. காளி வழிபாடு பண்ணுங்க. இந்த ராகுக்கு வந்து துர்க்கை வழிபாடு, காளி வழிபாடு ரொம்ப ரொம்ப உத்தமம். அதுவும் சனிக்கிழமை செய்யுங்க, அது இன்னும் சிறப்பாக இருக்கும். இது போக இந்த மாதம் வந்து தொழில இருந்தாலும் சரி, உத்தியோகத்துல இருந்தாலும் சரி, நிறைய காசு பணம் பார்க்கணும், நிறைய முன்னேறணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னா ரெண்டு தெய்வங்கள் வழிபாடு பண்ணணும். ஒண்ணு வந்து ஆஞ்சநேயர் வழிபாடு. ஹனுமனை நீங்க சனிக்கிழமை சனிக்கிழமை வழிபாடு பண்ணிக்கோங்க. இந்த கார்த்திகை மாதம்னாலே என்ன, யாரை நமக்கு ஞாபகப்படுத்தும்? கலியுக வரதன் கண் கண்ட தெய்வம் ஐயப்பனை தான். ஸோ அதனால ஐயப்பனுக்கு நீங்க மாலை போடலாம். ஆனாலும் மாலை போடலைனாலுமே இந்த மாதத்துல ஒரு நாளாவது கார்த்திகை மாதத்துல ஐயப்பன் அருகில் இருக்கக்கூடிய, இப்போலாம் வந்து பக்கத்துலயே, அதாவது ஒவ்வொரு மாவட்டத்திலயுமே வந்து ஐயப்பன் கோவில்னு ஒண்ணு இருக்கு. ஸோ அங்க போய் ஐயப்பனை வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அது உங்களுக்கு நிறைய உத்தமம், நிறைய நன்மைகளை கொண்டு வந்து சேர்த்து சேர்த்து கொடுக்கும். ஒரு நாள் வந்து அன்னதானம் பண்ணுங்க. உங்களுடைய நட்சத்திரமோ அல்லது உங்களுக்கு என்ன நாள் பண்ணணும்னு தோணுதோ அந்த நாள்ல அன்னதானம், ஐயப்பன் கோயில்ல போய் அன்னதானம் பண்றது, அன்னதானத்துல கலந்துக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை பண்ணுங்க. இது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லது. நிறைய நன்மைகளை உங்களோட லைஃப்ல கஷ்டங்கள்ல இருந்து அப்படியே மாத்தும். அந்த கஷ்ட காலங்கள்ல இருந்து விடுதலை கிடைக்கணும் இல்லையா, அதுக்கெல்லாம் இந்த அன்னதானம்ங்கிறது உறுதியாக இருக்கும், உறுதுணையாக இருக்கும். ரெண்டாம் இடத்துல சனி இருக்காரு. வாக்கு சனி கோப்பை குலைக்கும். பேசக்கூடிய வார்த்தைகள்ல நிதானம். காசு பணம் வருது, தொழில நிறைய பிஸியா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிதானம் தவறி பேசாதீங்க. அது உங்க குடும்பத்திலேயே இருக்கக்கூடிய நபர்கள் சொல்லி சொல்லி காமிச்சு மறுபடியும் உங்களை டென்ஷன் தான் படுத்துவாங்க. அதனால நிதானத்தை இழக்காம பொறுமையை கையாண்டாலே நீங்க தொட்டதெல்லாமே வெற்றியாகும். அதாவது குடும்பஸ்தானத்துல சனி இருக்கனால குடும்ப நபர்கள் உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணாம பேசத்தான் செய்வாங்க. வேற வழி கிடையாது. குடும்பத்திலையும் சரி வெளியிலயும் சரி நிதானத்தை கடைபிடிச்சுதான் ஆகணும். கும்பராசிக்கு சமாளிக்கிறது ஒன்றும் ஒரு பெரிய விஷயம் கிடையாது. எல்லாத்தையும் சமாளிச்சு வந்து பழகிக்கிங்க, ஆல்ரெடி பழகிருப்பீங்க. ஸோ அதனால அதையே ஃபாலோ பண்ணுங்க. 7ல கேது இருக்கு. அதனால கணவன் மனைவி ஒற்றுமை ரொம்ப முக்கியம். அடிக்கடி சிறு சிறு பிரச்சனைகள் வந்தாலும் திரும்ப மறுபடியும் சமாதானம் ஆகிக்கக்கூடிய அமைப்புகள் தான் இருக்கு. பொதுவாகவே வந்து படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு படிப்புல நல்ல ஆர்வம், நல்ல படிக்கக்கூடியது, கெட்டிக்காரங்க அப்படின்னு பாராட்டு வாங்குற அளவுக்கு உங்களுடைய படிப்புகள் இருக்கும். நல்ல மதிப்பெண்கள் வாங்குவீங்க. உயர்கல்வியில இருக்கவங்களுக்குலாம் ஒரு நல்ல ரேங்க் ஹோல்டரா வர்றது, நல்ல இடத்துல இன்டர்ன்ஷிப் கிடைக்கிறது, ஒரு பிளேஸ்மெண்ட் ஆகுறது, இந்த மாதிரி அமைப்புகள்லாம் உறுதியாக இருக்கு. அதே மாதிரி இந்த சிவில் சர்வீஸ் இந்த மாதிரி எழுதியிருக்கவங்களுக்குலாம் ஒரு உயர் அமைப்புகள், அதாவது அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு போறதுக்கு உண்டானது. அதே மாதிரி ஒரு சிலருக்கு அரசாங்க பதவி கிடைக்கிறது, போட்டி தேர்வுகளை வெற்றி பெறது, இந்த மாதிரி அமைப்புகள் இருக்கு. இந்த மாதம் திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் கூட இருக்கு. திக்பலமா இருக்கும்போது நீங்க எதிர்பார்க்காத நேரத்துல உங்களை சர்ப்ரைஸ் பண்றதுக்கு கிரகங்கள் நல்ல அமைப்புகள் இருக்குது. செவ்வாயும் திக்பலமா இருக்கிறாரு, சூரியனும் திக்பலமா இருக்கு. அதனால ஏழு குடையவர் கேந்திர ஸ்தான அதிபதி ஒரு கேந்திரத்துல திக்பலம் பெறது அப்படிங்கிறது ஒரு நல்ல அமைப்புங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு. நிறைய மாற்றங்கள் இருக்கு. வெளிநாடு, வெளியூர், வெளிமாநில பயணங்கள் உறுதியாக உண்டு. அலைச்சல்கள் எல்லாமே ஆதாயங்களா மாறும். கும்பராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து பொதுவாகவே கணவன் மனைவி ஒற்றுமை அப்படின்னு நான் சொல்லிட்டேன். அதே மாதிரி வெளிநாடு, வெளிமாநிலம், வெளியூர் பயணங்கள் போகும்போது உங்களோட லொக்கேஷனை ஷேர் பண்ணிட்டு போங்க. 10ஆம் இடத்துல கிரகங்கள் இருக்கும்போது அது 4ஆம் இடத்தை பாக்குது. அதனால உங்களை மிஸ்யூஸ் பண்றதுக்கோ அல்லது வந்து நீங்க உங்களை வந்து தேவையில்லாத விஷயங்களை டைவர்ட் பண்ணி உங்களைய கூட்டிட்டு போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால ரொம்ப கவனமாக இருக்கணும். அறிமுகமும் இல்லாத நபர்கள் கிட்ட பேசுறதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. முக்கியமா இந்த சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸ்ல இருக்கக்கூடிய ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய பெண்கள் அந்த சோசியல் மீடியாலலாம் வந்து அதிகமாக நீங்க வந்து இன்வால்மெண்ட் ஆயிக்காதீங்க. பர்சனலா யார் கூடயும் போய் எமோஷனலான டச்ல நீங்க இருக்காதீங்க. எப்பவுமே உங்களோட பிரச்சனைகளை வெளியில சொல்லி பழகாதீங்க. நீங்க உங்க பிரச்சனைகளை சொல்லி பழகணும் அப்படின்னா ஒண்ணு உங்க குடும்ப நபர்கள், குடும்ப நபர்கள்னாலே எனக்கு பிரச்சனை வந்தா நான் எங்க தான் போய் சொல்றதுன்னு நிறைய பேர் நினைப்பீங்க. கரெக்ட் தான். இல்லைன்னா உங்களுக்குள்ளே நீங்களே சொல்லி பாத்துக்கோங்க. உங்களுக்கு உங்களை விட பெஸ்ட் ஃப்ரெண்டு இந்த உலகத்துல யார் இருக்க முடியும் சொல்லுங்க. நீங்க உங்களோட ஃப்ரெண்டுன்னு நம்பி சொல்றவங்களே கால சூழ்நிலையினால உங்களுக்கு துரோகியா மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால கவனமா இருக்கணும். இல்லை அப்படின்னா ஒவ்வொருத்தருமே வந்து தங்களுக்கு நம்பிக்கைக்குரியவர்னு ஒருத்தரை தேர்ந்தெடுத்து வச்சிருப்பீங்களா, அவங்க கிட்ட சொல்லி நீங்க இது பண்ணிக்கோங்க. ஆனா எக்காரணத்தை கொண்டும் ஒரு பெண்ணா இருந்தீங்கன்னா ஆண் நண்பர்கள் கிட்ட நீங்க சொல்லணும் அப்படின்னா அது என்னைக்காவது ஒரு நாள் உங்களுக்கு அது கண்டிப்பா அது ஒரு பிரச்சனையா தான் மாட்டும். அதனால உங்களுடைய கணவர் பத்தியோ ஒரு பேரண்ட்ஸை பத்தியோ வெளியில சொல்லாம இருக்கிறதா நல்லது. அதை நீங்க எழுதி பார்த்து எரிச்சிருங்க. இல்ல கண்ணாடி முன்னாடி நின்று போய் என்ன செய்யுங்க, சொல்லி பாருங்க. இல்லைன்னா யாருக்கும் தெரியாம அழுதுட்டு கண்ணை தொடச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து சிரிச்சிருங்க. இதுதான் பெஸ்ட் வழி. நீங்க பாட்டுக்கு வேற யார்கிட்டயாவது போய் சொல்லி அதுவே உங்களுக்கு பிளாக்மெயிலா மாறுறது, இல்ல பிரச்சனைகளை கொண்டு வந்து சேர்க்கறது, இன்னும் மன சங்கடங்களை ஏற்படுத்துறது. எதுக்காக இவ்வளவு தூரம் சொல்றேன்னா இந்த ராகு கேது இந்த வேலையத்தான் செய்யும். ஸோ அதனால எப்பவும் இல்லாம திடீர்னு ஒரு எமோஷன் ஆகுறது இந்த மாதிரி விஷயங்களை கொடுத்துரும். ஸோ ராகு கேது இருக்கிற வரைக்கும் கொஞ்சம் கடுமையானதா நீங்க வேற வழி இல்லை. அதுக்கப்புறம் ரிலாக்ஸ் ஆயிக்கலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு பிரச்சனையே வராது. கும்பராசிக்காரங்க இதை ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். அதே மாதிரி ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கு. புதுசா நினைச்ச விஷயங்கள்லாம் கை கூடும். நினைச்ச விஷயங்கள் உங்களுக்கு வாங்குறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலைகளை மாத்தும். அதே மாதிரி மன மகிழ்ச்சி கொடுக்கக்கூடிய அமைப்புகளும் இருக்கு. அதே மாதிரி வெளியூர் வெளிநாடு பிரயாணங்கள்லாம் நிறைய பேருக்கு இருக்குங்க. முக்கியமா வந்து அரசாங்க அதிகாரிகள் இந்த 10ஆம் இடத்துல கிரகங்கள் இருக்கனால பதவி ஸ்தானம் அப்படிங்கிறது திடீர்னு நீங்க எதிர்பார்க்காத ஒரு ஜாக்பாட் கிடைக்க போகுது. நல்ல அதிர்ஷ்டம் தான் நான் சொல்லுவேன். நிறைய காசு பணம் சம்பாதிக்கிறது, ப்ரொமோஷன் லிஸ்ட்ல நீங்க நான் ஒரு தேர்ட் பிளேஸ் ஃபோர்த் பிளேஸ்ல இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு முன்னாடி இருக்கக்கூடியவங்க ஏதோ ஒரு அலிகேஷன் ஆகி நீங்க போறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் உங்களுக்கு கிடைச்சிரும். அந்த மாதிரி ஒரு திடீர்னு அதிர்ஷ்டம் உங்களுக்கு அரசாங்க உத்தியோகத்துல இருக்கவங்களுக்கு இருக்கு. அதே மாதிரி ஒரு விஷயத்த செய்யும் போது நிறுத்தி நிதானமா செய்யணும். உயர் அதிகாரிங்க சொல்றாங்க, ஹையர் அபிஷியல் சொல்றாங்கன்னு பிளைண்டா எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாதீங்க. அதனால நீங்க மாட்டிக்கிறீங்க. கும்பராசிக்காரங்க எல்லா விஷயத்திலயும் ரொம்ப வல்லவர்கள். கால சூழ்நிலை சரியில்லாத போது நம்ம புத்தியை மழுங்கடிச்சிரும். அதுக்காகத்தான் இந்த விஷயத்த சொல்றேன். அதே மாதிரி அரசியல்வாதிகளுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு. 10ஆம் இடத்துல நிறைய கிரகங்கள் பதவி ஸ்தானத்தை பாக்குது. உங்களுக்கு ஒரு பெரிய பொறுப்பு, ஒரு பெரிய பதவி, கட்சி தலைமையிடம் பாராட்டி ஒரு பதவி கிடைக்கும். மீடியால உங்களுக்கு பெரிய ஒரு லெவல்ல சப்போர்ட்டு. எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா நியூஸ்ல நீங்க ஒரு லைம் லைட்ல இருந்துட்டே இருப்பீங்க. இந்த மாதிரி அமைப்புகள்லாம் உங்களுக்கு வரும். கும்பராசியில இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு ரொம்ப சூப்பரான இதுதான். ராகு கேதுனால பிரச்சனைகள் இருக்கு. கும்பராசியில அரசியல்வாதிகள் உங்களுடைய கெரியர்ல நீங்க, அதாவது உங்களுடைய அரசியல் வாழ்க்கையில மிகப்பெரிய லெவல்ல வரணும்னா பரிகாரம் கேளுங்க, நான் கண்டிப்பா சொல்றேன் உங்களுக்கு என்ன பரிகாரம் பண்ணணும்னு. ஆனா மிகப்பெரிய லெவல்ல ஒரு வாய்ப்புகள் இருக்கு. அந்த ராகு கேதுக்கள் வந்து அதை தடை பண்றதுக்கு உண்டான வழியை பார்க்கத்தான் செய்யும். கலைத்துறையில நல்ல வளர்ச்சி உண்டு. கும்பராசிக்கு கலைத்துறையில ரொம்ப ரொம்ப வளர்ச்சிகள் இருக்கு. பொதுவாகவே இந்த வீடு கட்டக்கூடிய அமைப்புகள் 4ஆம் இடத்தை பார்க்கறதுனால வண்டி வாகனங்கள், தொழிலுக்காக வண்டி வாகனங்கள் வாங்குறது அல்லது பர்சனல் யூஸுக்காக கார் வாங்குறது, வாகனங்கள் வாங்குறது, இந்த மாதிரி அமைப்புகள். வீடு கட்டக்கூடிய அமைப்புகள் இருக்கு. வீடு கட்டுறதுக்காக லோனுக்கு போகக்கூடிய விஷயங்கள், அது ப்ராசஸ் ஆகி சக்சஸ் ஆகுறது, இந்த மாதிரி அமைப்புகள்லாம் இருக்கு. அதே மாதிரி உங்களுடைய தேக ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும். 4 கிரகங்கள் பார்க்குது, அதுல அஷ்டமாதிபதியும் 4ஆம் இடத்தை பார்க்கறதுனால வண்டி வாகனங்களை போகும்போது கவனமா போகணும். நீங்க கரெக்டா போனா கூட ஒருத்தர் குடிச்சிட்டு வர்றது, அதே ஒரு நாய் குறுக்கால வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். அதனால காலபைரவர் வழிபாடு பண்ணிக்கோங்க. இதனால என்னன்னா விபத்து கண்டங்கள், அகால மரணங்கள் ஆகாம இருக்கும். அதே மாதிரி சர்ஜரி இந்த மாதிரி அமைப்புகள், தாய் வழி இது வந்து சொத்துக்கள் வர்றது, தாய்க்கு உடல் ஆரோக்கியம் கேடு, அதே தாய்க்கு மருத்துவ செலவு, தாயாருடைய தேக ஆரோக்கியத்துல கவனம், இந்த மாதிரி விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். அதே மாதிரி பூர்வீக சொத்துக்கள் வரதுக்கு உண்டானது, இடத்த விற்கிறதுக்கு உண்டான விஷயங்கள்லாம் தடைப்பட்டுட்டு இருந்ததுன்னா அந்த இடம் விற்கிறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் உங்களுக்கு நடக்கும். பொதுவா கும்பராசிக்கு இந்த மாதம் வந்து தொழில் ரீதியா, உத்தியோக ரீதியா நிறைய காசு பணம் சேர்க்கறது நன்மைகள்லாம் இருக்கு. இதுல ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா கமெண்ட்ஸ்ல கேளுங்க, கண்டிப்பா நான் ஆன்சர் பண்றேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.